அதாவது பகல் கனவு பலிக்குமா, இதுதான் முக்கியமாக. கனவு பலிக்குமா, கனவுல நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் பலிக்குமா, அதுலேயும் குறிப்பாக பகல் கனவு பலிக்குமா அப்படின்றது தான்.
ஆமாம்.
அதே வார்த்தையோடு சேர்த்து நிறைய பேர் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, பகல் கனவு காணாத.
ம்.
ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலும் பகல் கனவு காணாதன்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நடக்காத விஷயத்துக்கு நீ யோசிக்காத அப்படிங்கிறத அர்த்தம் தான் அது. அப்போது பகல் கனவு காணாதேன்னு சொல்லும்போதே அப்போ அது பலிக்காதுன்றது தான் அதோடைய அடிப்படை. பகல் கனவு பலிக்காது. ஏன் அப்படின்னா பகலில் காணக்கூடிய கனவு வந்து அது கனவு லிஸ்ட்லேயே கிடையாது. ஆழ்ந்த உறக்கத்தில் இரவில் தான் ஆழ்ந்த உறக்கம், அப்போ தான் கனவு வரும். கனவு வரும்போது அந்த கனவுகள் கூட நயம் இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு ஜாமம் ரெண்டாவது ஜாமம்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறாங்க. மூணு மணிக்கு மேலே தாண்டி நாலு மணிக்கு வரும்போது வரக்கூடிய இதுக்கப்புறம் வந்து கனவுகள் பலிக்காது. நாலு மணி நாலரைக்கெல்லாம் வர்றது கனவு பலிக்காது. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கனவு தான் பலிக்கும். ஏன் அந்த நேரத்துக்கு கனவு மட்டும் பலிக்குதுன்னா அது ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ தான் தேவதைகள்லாம் வந்து போகிறது. அந்த தேவதைகளுடைய ஒரு சிம்டம்ஸ் தான் கனவு பலன்னு சொல்லப்படுறது. அதனால் அந்த கனவு பலிக்கும். பகல் கனவுக்கு பலிதம் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னுவாங்க. அதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். அதெல்லாம் வந்து பொதுவாக வந்து ஏதோ ஏதோ எண்ணங்கள் எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு. அதை பற்றி பயப்பட வேண்டாம். பகல் கனவு காணாதேன்னு சொல்லுவாங்க. அப்படியே அதுலேயே அந்த பதிலே இந்த இந்த கேள்விக்கு பதில் வந்துடுச்சு.